கண்டுபிடிக்காம வேண்டாம் இருப்பான். உலகத்துல வந்து நோயை படைக்கிறதுக்கு முன்னாடியே அதற்கான மருந்தை இறைவன் படைத்திருக்கிறார். இப்ப ஒரு காலத்துல வாதத்துக்கு மருந்து இல்லைன்னு சொன்னாங்க. பழமொழியோட சொல்லுவாங்க, வாதத்துக்கு மருந்து இருந்தாலும் புடிவாதத்துக்கு மருந்து இருக்காண்டு. வாதத்துக்கு மருந்து இல்லைன்னாங்களே, இப்ப அப்படி சொல்ல முடியுமா? அதுக்கு மருந்து இருக்கிறது, போலியோவுக்கு மருந்து இருக்கிறது. ஒரு காலத்து அம்மை நோய்க்கு மருந்து இல்லைன்னாங்க, அதோட அவுட்டுண்டாங்க. பிறகு என்ன பண்ணிட்டாங்க, அம்மை நோய் இருப்பதாக யாராவது சொன்னால் 1 லட்ச ரூபாய் பரிசு தருவோம்னு ஆஸ்பத்திரியில எழுதி போட்டாங்க. ஏன் அப்படி எழுதி போட்டாங்க? அம்மை நோய்க்கு மருந்தை கண்டுபிடிச்சதுனால தைரியமா என்ன செஞ்சாங்க, எழுதி போட்டாங்க. ஒரு காலத்துல அம்மை வந்து அவுட்டு, காலரா வந்து அவுட்டு, ஊரே அழிஞ்சு போயிரும். அது மாதிரி இப்ப சிக்கன் குனியான்னு ஒண்ணு வந்துச்சு, அதுக்கு மருந்து இல்லைன்னாங்க, அப்புறம் கண்டுபிடிச்சு விட்டாங்க. அரசாங்க ஆஸ்பத்திரி போனா இப்ப குணமாகி போயிருது. அப்ப அந்த மாதிரி ஒரு நோய் வந்தால் எய்ட்ஸுக்கு மருந்து இல்ல இல்லைங்கிறாங்க. இல்லைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா கண்டுபிடிக்கல, இருக்கு, தேடி பார்த்தா கிடைக்கும், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, ஒரு நோய் வருது என்றால் முதல்ல இறைவன் மருந்தை தயார் பண்ணிட்டு தான் உலகத்துல வச்சிருந்த நோயை தர்றார். இருக்கு, தேடி பாரு, கஷ்டப்பட்டு அந்த நோய்க்கு என்ன மருந்துன்னு பாரு. அதே மாதிரி தான் நாங்கள் நம்புகிறோம், நோய் வந்தால் ஃபர்ஸ்ட் நீங்கள் மருத்துவம் பார்க்க வேண்டும். மருத்துவத்தை விட்டு விட்டு நீங்கள் ஆன்மீகங்கிற பேர்ல போறது Islam ஒத்துக்கிறவே செய்யாது. மருத்துவம் பார்க்கிறது முஸ்லிம் கடமை. அது போக மருத்துவம் தாண்டி ஒரு ஆன்மீக நம்பிக்கை, பிரார்த்தனை, கடவுள் சக்தி என்று ஒன்று இருக்கிறது. இதை நபிகள் நாயகம் நம்ப சொல்றாங்க. எப்படி நம்ப சொல்றாங்க? ஒரு நோயாளி இருப்பாரேயானால் அவர் போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு நோயாளிக்கு முன்னாலே இருந்து ஒரு பிரார்த்தனை செய்வாங்க. இறைவா, இவரது நோயை நீ நீக்கிவிடு, முழுமையாக நீக்கிவிடு, அறவே மிச்சமில்லாத வகையில் நீக்கிவிடு, உன்னை தவிர நோயை நீக்கிறவன் யாருமே கிடையாது, நீ தான் நோயை நீக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையும் செய்வார்கள். பிளஸ் மருத்துவம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய
ஜிகாத் என்ற வார்த்தையை சில தீவிரவாத அமைப்புகள் பயன்படுத்துகின்றன. ஜிகாத் பற்றி Islam என்ன சொல்கிறது? விளக்கமளிக்க வேண்டுகிறேன்.
அதாவது ஜிஹாத் என்ற வார்த்தையை சில தீவிரவாத இயக்கங்கள் பயன்படுத்தி கொண்டு தங்கள் நடவடிக்கைகளை ஜிஹாத் என்ற பெயரால் நியாயப்படுத்துகின்றன. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறாங்க. நம்முடைய Islam பற்றிய அறிமுக ஐயா அவர்கள் கொஞ்சம் தாமதமாக வந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன்.
ஜிகாத் என்ற வார்த்தையை சில தீவிரவாத அமைப்புகள் பயன்படுத்துகின்றன. ஜிகாத் பற்றி Islam என்ன சொல்கிறது? விளக்கமளிக்க.
சொன்ன விஷயங்கள், ஜிஹாதுங்கிற வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் பாடுபடுதல், உழைத்தல். ஜிஹாதுங்கிறது ஒரு அரபி சொல்லுங்க. அதுக்கு டிக்ஷனரியில உள்ள நேரடியான அர்த்தம் என்னன்னு கேட்டா பாடுபடுவது, உழைப்பது என்று நேரடி அர்த்தம். இஸ்லாமிய வழக்கில நன்மைக்காக உழைப்பது, நேர்மைக்காக பாடுபடுவது, இது ஜிஹாத். Islam த்துல ஜிஹாத் என்றால் என்னன்னு கேட்டா, இப்ப நான் வந்து உங்க உட்கார்ந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக வேண்டி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் ஜிஹாது செய்கிறேன். ஜிஹாது செய்கிறேன் என்ன அர்த்தம்? நல்ல விஷயத்துக்கு நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன், நல்ல விஷயத்துக்கு பாடுபடுகிறேன். Quran ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்திற்காக பாடுபடுவது என்பதைத்தான் ஜிஹாது என்ற வார்த்தையிலே சொல்லப்படுகிறது. அதுல நல்ல விஷயத்திற்காக போர் செய்வதும் அடங்கும். ஜிஹாதுங்கிற விரிந்த அர்த்தத்துல ஒரு ஏழை பொண்ணுக்கு உதவி செய்யறீங்க, அது ஜிஹாது. ஒரு அநியாயக்காரன் தட்டி கேட்கறீங்க, அது ஜிஹாது. இந்த அளவுக்கு சொல்றாங்க நபிகள் நாயகம். எப்படி சொல்றாங்க? நீங்க வந்து ஒரு போய்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய சொத்தை ஒருத்தன் பறிக்க வர்றான், அதை அவன்கிட்ட பறி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அதை காப்பாத்துறதுக்கு ஃபைட் பண்றீங்க, அதுல நீங்க கொல்லப்பட்டீங்க, நீங்க ஜிஹாது பண்ணி கொல்லப்பட்டதா வருது. அதாவது தன்னுடைய சொத்தை காப்பாற்றுகிற போரில் ஒருத்தன் கொல்லப்பட்டால் அவனும் ஜிஹாதில உயிர் நீத்தவன் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப ஜிஹாது என்பதுங்க நேர்மை நியாயத்திற்காக வேண்டி பாடுபடுவது, குரல் கொடுப்பது. அருவாளை தூக்குறது ஜிஹாது இல்ல, அருவாளை தூக்குறதும் ஜிஹாது ஆகும். எப்ப ஆகும்? ஒரு அநியாயத்துக்கு எதிராக, ஒரு அக்கிரமக்காரனுக்கு எதிராக ஒரு அரசாங்கத்தில் ஒருத்தவங்க தூக்கு தண்டனை கொடுக்கறாங்க, அவன் செஞ்ச தப்புக்காக வேண்டி, அது கூட ஆயுதத்தை கொண்டுதான் கொடுக்கறாங்க. அவன் தப்பு செஞ்சவனை தண்டிக்கிறது கொடுக்கும் பொழுது அது கூட ஜிஹாத் ஆயிடுது. ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது யுத்தம் நடத்துகிறது, எந்த நாட்டின் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்கள் செய்வது ஜிஹாதாக இருக்கும், எந்த நாட்டின் பக்கம் நியாயம் இல்லையோ அவர்கள் செய்வது அக்கிரமமாக இருக்கும். Islam த்தில் ஜிஹாதுக்கு என்ன அர்த்தம் என்றால் நியாயத்திற்காக, நேர்மைக்காக, சமூகத்துக்கு நன்மை செய்வதற்காக உழைத்தல். பொருளாதாரத்தில் உழைப்பது, உடலால் உழைப்பது, நேரத்தை ஒதுக்கி உழைப்பது, அக்கிரமத்தை தட்டி கேட்கிறது, எல்லாமே ஜிஹாதில் அடங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி எல்லா பணிகளுமே ஜிஹாத் என்ற பெயரால் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரான் தமிழாக்கம் என்ற ஒரு இது நம்ம ஐயாவில் கொடுப்போம், அதுல பொருள் அட்டவணைன்னு இருக்கும், அதுல வந்து போர் தர்மங்கள் ஒரு தலைப்பு அதுல இருக்கும். அதுல அந்த வசனங்கள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஜிஹாதுனா என்ன, அது என்ன அர்த்தத்துல பயன்படுத்து என்பதெல்லாம் விரிவா நீங்க விளங்கிக் கொள்ளலாம். இந்த வன்முறையை Islam தடுக்குது என்பதை ஆரம்பத்தில் என்னுடைய முன்னுரையில முக்கால் மணி நேரம் விளக்கமா சொல்லிட்டதுனால, இந்த சபையில சொன்னதுனால அதை ரிப்பீட் பண்ணாம உங்கள்ட்ட இது விட்டுறேன்.
என்னுடைய பெயர் ராஜேந்திரன், அமைப்பாளர், திருக்குறள் அறிவுப்பேரவை, ராயனூர், தாந்தோணி நகராட்சி. முஸ்லிம்கள் ஓதுவது அதர்வண வேதம் என்றும் ஆரியர்கள் ஓதுவது யஜூர் வேதம் என்றும் ஒரு நண்பர் கூறினார். அது உண்மையா?
ஐயா என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, இந்து கோயில்கள்ல, சைவ கோயில்கள்ல Tamil இல் வழிபாடு நடத்த வேண்டும் என்று நாங்கள் போராடி வருகிறோம். அப்படி போராடும் பொழுது அங்க இந்து மக்கள் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, நீங்க வந்து கோயில்ல Tamil சொல்றீங்களா, பள்ளிவாசல்ல போய் சர்ச்சில் போய் அதை உங்களுக்கு சொல்ல முடியுமா, அவங்க Tamil ல வழிபாடு நடத்துவாங்களான்னு ஒரு கேள்வி எங்களை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப Islam வந்து தாய்மொழியில் Tamil ல வழிபாடு நடத்துவதை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறது அவங்களுடைய அழகான கேள்விங்க. Islam த்தை பொறுத்தவரைங்க வழிபாடை இரண்டு வகையாக Islam பிரிக்கிறது. ஒன்னு வந்து தனித்தனி மனிதன் செய்கிற வழிபாடு, இன்னொன்னு வந்து கூட்டாக சேர்ந்து செய்கிற வழிபாடு. கூட்டு வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கிறது, தனித்து செய்கிற வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கிறது. இந்த வழிபாடுகள்ல கூட்டாக செய்கிற வழிபாடுகள்ல ஒரு ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும், ஒரு யூனிஃபார்ம் ஒண்ணு இருக்க வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், பள்ளிவாசல்ல தொழுகை நேரம் வந்த உடனே ஒரு பாங்கு என்று சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு சொற்றொடரை, சில வாசகங்களை அதை சொல்லுவாங்க. இதை வந்து அரபியில் தான் சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர்ங்கிறது Tamil சொல்லி இல்லை. இந்த அரபியில சொல்வதற்கு காரணம் அரபு மொழி சிறந்தது என்பதற்காகவோ Tamil மொழி வந்து சிறந்தது இல்லை என்பதற்காகவோ சொல்லப்பட்டுச்சான்னா கிடையாது. இது எதுக்கு சொல்லப்படுது என்று கேட்டா, இது Islam வந்து ஒரு உலகளாவிய மார்க்கம். இப்ப நாம வந்து இப்ப அமெரிக்காவுக்கு போறோம், அமெரிக்காவிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளியிலிருந்து அமெரிக்காவுடைய மொழியில இந்த வார்த்தையை சொல்வார்களே ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து போற எனக்கு வந்து அது ஒரு பள்ளிவாசல் என்று தெரியாது, நம்ம சம்பந்தப்பட்ட ஒரு மேட்டர்னு தெரியாது. நான் சைனாவுக்கு போகிறேன், சைனாவுடைய பள்ளிவாசல்ல வந்து அவங்க சைனா மொழியில என்னத்தை சொல்றாங்க என்று சொன்னா ஏதோ ஒரு மந்திரம் சொல்றாங்க, என்னமோ அறிவிக்கிறாங்க, ஏதோ ஒரு சொற்பொழிவு நிகழ்த்துறாங்க என்று நான் எடுத்துக்கொள்வேனே தவிர அது ஒரு பள்ளிவாசல் தொழுகைக்கு கூப்பிடுறாங்க, நம்ம போனா இங்க தொழுவலாம் அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்ப சர்வதேச அளவில் உள்ள ஒரு மார்க்கமா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மொழியில் இருந்தால் அது ஒரு ஒருங்கிணைப்பு வரும். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமையானால், இப்ப நம்ம நாட்டில் வந்து தேசிய கீதம் இருக்கிறது. இந்த தேசிய கீதம் வந்து Tamil மொழியிலேயா இருக்குது? இல்ல. ஜனகன மனங்கிறது வந்து Tamil கிடையாதுங்க, அது வந்து வங்காள மொழியில் தான் இருக்கிறது. வங்காள மொழி சிறந்த மொழி என்பதற்காக வங்காளத்தில் இருக்குது? இல்ல. கண்டிப்பா Tamil ஐ விட வங்காள மொழி வந்து இலக்கியத்திலேயோ அதனுடைய வரலாற்று தன்மையிலேயோ சிறந்தது கிடையாது. பல வகையில நம்ம மொழியை விட அது வந்து பின்னாடி வந்த ஒரு மொழி. நம்ம Tamil மொழி அளவுக்கு ஒரு இலக்கிய வளம் கூட அதுல கிடையாதுங்க. ஆனாலும் வங்காள மொழியில் உள்ள ஒரு தேசிய கீதத்தை தான் நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எதனால ஏற்றுக்கொண்டோம் தெரியுமா? அதை இயற்றின கவிஞன், அவனுக்கு இருந்த அந்த தாகூருடைய ஒரு நற்பெயரு, அதையெல்லாம் வைத்துக் கொண்டு அதை வந்து நம்ம தேசிய கவிதைன்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்ப தேசிய கவிதை பாடுவ, தேசிய கவின்னு சொன்ன Tamil ல அதை மொழிபெயர்த்தோம்னு சொன்னா ஒரு சபையில எல்லாரும் கலந்திருக்கக்கூடிய ஒரு சபை, வங்காளி, மலையாளி, கன்னடத்துக்காரன் எல்லாரும் கலந்திருக்கும் போது தேசிய கீதம் பாடுன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் கத்துனான்னு சொன்னா அது ஒரு கூச்சலா இருக்குமா, ஒரு யூனிஃபார்மா இருக்குமா? ஒரு யூனிஃபார்முக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், ஏதாவது ஒண்ணுலதான் இருக்க முடியும். இதுல வந்து Tamil ல வச்சா அவன் ஏன்டா வச்சான்னு கேட்பான், மலையாளத்துல வச்சா இவன் கேட்பான், எதுல வச்சாலும் எவனாவது கேட்பான். அப்ப இதுல மொழியை பின்னாடி வைத்து விட்டு ஒருமைப்பாட்டை முன்னாடி வச்சிருவோம். இதுல மொழியை முன்னுக்கு வச்சோம்னு சொன்னா நம்ம பிரிஞ்சிருவோம். இப்ப அப்ப 24 மொழி இருந்தா 24 தேசிய கீதம் ஆயிரும். 24 குழுக்களாக நம்ம பிரிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போயிடும். அப்ப தேசிய கீதத்தை வந்து நம்ம ஒரு மொழியில ஏற்றுக்கொண்டிருக்கிறது காரணம் வந்து Tamil ஐ எதிர்க்கிறதுக்காக இல்லை. தேசிய கீதம் ஜனகண மனன்னு பாடுறவங்க Tamil எதிரியா கிடையாது. அப்ப நம்ம எதுக்கு அதை செய்யறோம்? ஒரு யூனிஃபார்முக்கு தேவை இருக்கிறது. ஒரு ராணுவத்துல போறீங்க, எல்லா நாட்டுக்கார எல்லா மொழி பேசுற ராணுவத்துல இருப்பான். அவன் லெப்ட் ரைட் தான் சொல்லி தருவான். வலது இடதுண்டான்னா மற்ற பாஷக்காரனுக்கு புரியாது. மார்ச் பண்ணும் பொழுது லெப்ட் ரைட்டுமா, லெப்ட்னா லெப்ட் கால வைப்பான், ரைட்னா ரைட்டு கால வைப்பான். அதை இப்படி சொல்லி தந்தா எப்படி இருக்கு? நான் Tamil, எனக்கு வலது இடதுன்னு சொல்லு அப்படின்னு இவன் கத்துனான்னு வைங்க. அப்புறம் மலையாளி அவன் பாஷையில சொல்ல சொல்லுவான், கன்னடத்துக்கார அவன் பாஷையில சொல்ல சொல்லுவான். கடைசியில இருக்கிற ஒரு ஆள், ஒரு கேப்டன் வந்து எத்தனையா சொல்லி கொடுப்பாரு? ஆளுக்கு தனித்தனியா சொல்லி கொடுக்க முடியுமா? அப்ப ஒரு யூனிஃபார்மாக பலரும் கலந்திருக்கக்கூடிய ஒரு சபைகள் வரும் பொழுது ஏதாச்சும் ஒரு மொழியில இருக்கும்.